சிகரம் போல் சிம்மத்தை தொடும் சிம்மராசினர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ஜாதகத்துக்கு பொதுவாக வந்து நல்ல இடத்தில் மிதுனத்தில் உட்காருவதால் எண்ணற்ற மாற்றங்கள் உண்டாகும். என்ன நினைக்கிறோமோ அத்தனை காரியத்துக்கும் நல்ல நிலைகள் உண்டு. பொதுவாக படிப்பு சம்பந்தப்பட்ட வகையில் குழந்தைகளை வந்து சிறு குழந்தைகளாக இருந்தால் அந்த படிக்க வைக்கிறது வந்து இப்படி தான் படிக்க வைக்கணும்னு திட்டம் தீட்டியிருப்பீங்க. அந்த திட்டத்துக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமைகிறது. குழந்தைகளுக்கு நல்லா இருக்கு. தாய் தகப்பனுக்கு பொதுவாகவே குழந்தைகள் ஜாதகம் நல்லா இருக்கு. உங்களுடைய சிம்மராசியாக இருந்தால் பிள்ளைகளுக்கு நல்லா இருக்கு. இந்த கணக்கு வந்து என்னன்னா, தொழில் துறைகள் வந்து முடங்கி கிடந்த தொழில் வந்து இப்போது நல்லா இருக்கும் என்று உறுதியாக சொல்லலாம். இந்த ஜாதகம் அப்படின்னு சொல்வது சுய ஜாதகத்தை திசாபதி காலங்களை அறிந்துக்கிறணும். இந்த ஜாதகத்தில் பொதுவாக என்ன இருக்குன்னா, நடக்கக்கூடிய விதிமுறைகள் சிம்மத்திற்கு குரு பெயர்ச்சி பலன் சிறப்பாக இருக்கும் என்பதை சொல்லலாம். இந்த சிம்ம ராசியில் சூரியன் ஆதிக்கம் பெற்ற ராசியாக சிகரத்தை தொடும் ராசியாக சிம்ம ராசியை தான் முதல் ராசியாக கூறுகிறார்கள். சிம்மத்துக்கு வெற்றி நிச்சயம். நாளும் நல்லது நடக்கும் என்று நல்ல கருத்தை கூறுகிறேன். உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.